Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எடுத்தேங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த vlogல போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் என்ன ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். ஃப்ரைடே வந்து எல்லாத்துக்குமே லீவு. மணியுமே டியூட்டிலேருந்து வருவார். ஸோ வந்து நாங்கள் நல்லா நல்லா தூங்கிட்டாங்க. ஒரு 7:30க்கு தான் எந்திரிச்சேன். பிள்ளைங்களும் எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
ஓட்டு போட.
எல்லாம் போட்டாங்க, நானும் போறேன். கரெக்டா?
அந்த அன்னைக்கு காலையில் வந்து எல்லாத்துக்குமே அத்தை வந்து வெஜிடபிள் பிரியாணியே போட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு அத்தையே வந்து எங்களுக்கு சேர்த்தியே சமைச்சிட்டாங்க. அதான் காலையில் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டு நானும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். மகிழினி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போட்டு கொடுத்துருக்கேங்க. தயிரை மட்டும் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
ஆமா,
என்ன நேற்று வேற சட்டை போட்டிருந்த?
நேற்று வேற சட்டை போட்டிருந்தேன், இன்னைக்கு வேற சட்டை.
நீ ஓட்டு போட்டியா?
நான் இனிமேல் தான் போறேன். நீ ஓட்டு போட்டியா?
நாங்கள் எங்களுக்கு தான் இங்கே இல்லைல்ல, தூரமாக இருக்குல்ல, தெத்துப்பட்டியில்.
எங்க திருப்பூர்லையா? தெத்துப்பட்டியா?
தபால் ஓட்டா உனக்கு?
தபால் ஓட்டு முடிஞ்சு போச்சுல.
அப்புறம்
எனக்கு எலெக்ஷன் டியூட்டி பார்க்கணும்னா தபால் ஓட்டு, எங்களுக்கு தான் தபால் ஓட்டு கிடையாது.
சரி அப்போ போய் போட்டு வா போ.
குளிச்சுட்டு போவோம்.
ராஜாத்தியுமே வந்து ஓட்டு போடுறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் ஓட்டெல்லாம் மாற்றலை, நம்ம ஊரில் தான் இருக்குது அவங்களுக்கு ஓட்டு.
எதுக்கு யார் அடிச்சா?
யார் அடிச்சீங்க பிள்ளைய?
நீ ரெகுலரா வரவும் அந்த பிள்ளை கண்டுபிடிச்சிருச்சு. அத்தை யார் பாப்பா அது?
ரிமோட் கொடுக்க மாட்டாங்களா தங்கம்?
பாப்பா இது யாரு?
நான் யார் சாமி? நான் யாரு?
இந்த அத்தை பேர் என்ன? அத்தையை பிடிக்குமா? அத்தையை பிடிக்குமா?
ஐயோ அழகு.
சரி, உனக்கு அத்தையை பிடிக்குமா அப்பாவை பிடிக்குமா?
அத்தை அத்தை நீ அத்தை செல்லம் தானே?
சரி, ஓட்டு போட்டு வந்துருமா? நீ போட்டேலம்மா?
நீ போறியா? ஓட்டு போட அப்பா கூட
வரையா? சரி, நாங்கள் போகிறோம்.
அப்பா பாப்பா சரி தூக்கிட்டு போ.
சரி, நாங்கள் போய்ட்டுறோம். வா.
ராஜாத்தி தூக்கிட்டோம். ஏற்கனவே நீயே
வேணாம் வேணாம், எல்லாத்தையும் கூட்டு போக முடியாது.
ராஜாத்தி செஃப்பை வச்சுக்கிட்டே நீ செய்கிற சொல்லித்தர அப்படியா?
போட்டோன்னு எடுத்துடணுமா?
வீட்டில் காலிஃப்ளவர் ஒன்று இருந்துச்சுங்க. பிள்ளைங்க இருந்துட்டு சில்லி போட்டு கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு சில்லி வந்து போட வராது, நான் லாஸ்ட் டைம் ஒரு தடவை போட்டிருக்கையில எண்ணெயில் ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ராஜாத்தி உங்ககிட்ட 65 பொடி ஒன்று வாங்கியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை போட்டு தான் வந்து செய்ய போகிறேன். ராஜாத்தியும் வந்திருந்தா அப்படியே எனக்கு நீயே வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வச்சிட்டேன். ஹாட் வாட்டரில் நல்லா காலிஃப்ளவரை நான் கொதிக்கிற தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் போட்டு அப்படியே வந்து ஊற வச்சாச்சு. இன்னும் அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒன்ஸ் இன்னோட வந்து நார்மல் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த 65 பொடியை போடுறதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே
சாப்பிடுவோம்.
முக்கால்வாசி எல்லாம் வெள்ளனா 7 மணிக்கே போட்டு வந்துட்டாங்க.
சரி, இப்போ வந்து
ஸ்பூன்
போட்டா
போடு.
போடு.
அளவுல இல்லையா?
அதுக்கு தேவையான அளவு.
அதான் எப்படி நம்மளா சூஸ் பண்ணிக்கிறது.
அது 2-3 ஸ்பூன் வரும்.
2-3 ஸ்பூன்ல மேலேயே வரும்.
நீ இஞ்சி பூண்டு அவ்வளோ தேவையில்ல,
போட்டலாம்.
முட்டைக்கு வலிக்கும். அடே உடச்சு ஊத்துடா அதுல.
பொருளை சரி நீயே பண்ணிட்டு போல.
ஏய் போ,
மஞ்சக்கரு ஊற்றிடுச்சு.
கொஞ்சம் தான் ஊற்றணும்.
ஒன்றும் பண்ணாது. அதையும் கூட ஊற்று போங்க.
ஏய் மஞ்சக்கரு ஊற்றக்கூடாது.
வந்துட்டாங்கடி. பார்க்கல பார்க்கல, என்னை பார்த்துக்க,
என்ன
அவனை பார்த்துக்க.
எண்ணெய் கையை வை டக்குன்னு. அந்த பிள்ளைக்கு நேரமாச்சு.
எங்க அவங்க மனுஷங்க மாதிரியா இருக்காங்க.
அதை வடை அதான் எடு.
இந்த சட்டில் பண்ணவா? இதில் நான் அந்த சட்டில் பண்ணுவேன். பூரி மாவுக்கு தான்
பூரி மாவு இல்ல, மல்டி கிரெயின் ஆட்டா.
அப்படின்னா.
இதுதான் சப்பாத்தி பூரி எல்லாம் போகிறோம்.
சப்பாத்தி பூரிக்கு தான்.
ம்
ஆனா எங்களுதுல நாங்க 10 ஐட்டம் போட்டு அரைச்சிருப்போம்.
ஓ
பிரியாணி மசாலா வேறு தனியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
தனியாக பண்ணியிருக்கீங்களா?
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை
பூரி தான் சூப்பரா இருக்கு.
ஆ சப்பாத்தி.
சப்பாத்தி தான் இத்தனை நாள் போட்டுட்டு இருந்தேன்.
ஆ
இதுக்கெல்லாம் பூரி பூரின்னு கேட்கவும் நேற்று தான் நான் பூரி போட்டேன்.
பூரி நல்லா இருக்கு.
பூரி
ஆயில் சேர்த்து ஊற்று.
அப்படிதான் நிறைய தான் ஊற்றிருக்கேன்.
இது ஏன் இதுல ஒரு நான்
நேற்று நைட்டு மேகியா, இன்னைக்கு நைட்டு பூரி.
சொல்லியிருந்தா நான் எடுத்துட்டு இருந்தேன்.
எனக்கு பிரியாணி மசாலா பிரகாச நேரம் நம்ம வீட்டுக்கே செஞ்சுட்டு போயிடலாம்.
நாங்கள் விசேஷத்துக்கு போவோம், போயிட்டு வரோம்.
போயிட்டு
காலிஃப்ளவரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 65 மசாலா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு கூட ஆட் பண்ணல. உண்மையாக உதிரவே இல்லைங்க, சூப்பராக வந்துருந்துச்சு. நான் போட்டிருக்கையில எனக்கு எண்ணெயில் ஃபுல்லாக ஒட்டின மாதிரியே இருந்துச்சு. ரஜிதி தான் சொன்னா அப்படியே நம்ம அப்படியே வந்து பொடியை ஆட் பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா போதும், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊறினாவே போதும் அப்படின்னு சொன்னாங்க. எக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை கலர் மட்டும்தான் ஊற்றிருக்காங்க, எல்லோ வந்து எடுத்துட்டா அப்படியே. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே என்னோட வந்து ட்ரை பண்ணணும் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படின்னு மணிகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஓ எண்ணெயில் கீழேயே போல. ஆ சாப்பிட்றது தான்.
சோறு ஊட்டல.
சாப்பிட்டு போலையா? சரி எனக்கு போட்டு சாப்பிட்றேன். இந்தா இந்தா சாப்பிட்டு பாரு, ராஜாதி பண்ணுது.
அவ்வளோதான் இருக்கு.
உனக்கு சுகரா நான் சேர்த்து எடுத்துங்க.
இந்தா.
கீழே விழுந்தாத. அப்பளம் வேணுமாமா? ஓட்டு போட நீ எல்லாம் எதுக்குடா வர?
பாப்பா
பாப்பா தாத்தா போயிடுச்சாதான் நீங்களாம் எதுக்கு வரீங்க ஓட்டு போட? எனக்கு அம்மாவுக்கு மட்டும் ஓட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேறு இடத்துல பூத்து. சரி, அது இங்கேருந்து கொஞ்சம் தூரம். சரி, வெயில் கொஞ்சம் நம்ம வந்து லேட்டாக போய் போடலாம், ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி மதியம் லஞ்சு சாப்பிட்டு கிளம்புறோம். பிள்ளைங்க ரெண்டு பேர் தூங்க வச்சுட்டு போகலான்னு பார்த்தா பிள்ளைங்க தூங்கவே இல்லை. அதனால் வந்து சேர்த்தி அவங்களே சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறோம். ஏன் எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு மட்டும் மாறிடுச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருப்பூர்லேருந்து இத்தனை நாள் திருப்பூரில் தான் இருந்துச்சு. அட்ரஸ் இப்போ தான் சேஞ்ச் பண்ணோம். ஸோ சேஞ்ச் பண்ணது அங்கே வந்துருச்சு. நான் அடுத்த எலெக்ஷனுக்கு தான் நம்ம ஊர் சைடு வந்து திரும்பி மாற்றி வாங்கிட்டு வரணும். அம்மாவுக்கு எனக்கு தான் அட்ரஸ் மாற்றிட்டு வந்தோம். அப்பாவுக்கு இங்கேயே தான் இருந்துச்சு.
நடுற தாத்தா வந்துருவாரு.
அப்பா வந்து கார் எடுக்க போயிருக்காரு. இப்போ போய் நாங்களும் ஓட்டு போட போகிறோம். நீங்கள் எல்லோரும் ஓட்டு போட்டிங்களா என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏண்டா ஓட்டு போட நீங்களாம் வரணுமா?
ஆமா
ஏ பாப்பா, நீ எல்லாம் ஆமா வாமா.
ஆமா ஆமா.
ஆமாவா?
ஆ, எதுக்குப்பா போகிறோம்?
எதுக்கு போற?
எதுக்குப்பா போகிறோம்?
நல்லா தசைக்கு போட்டுறேன்.
ஓட்டு போட.
எங்கனப்பா இருக்கு ஸ்கூலு?
அண்ணா கண்ணாடி இல்லை, நின்று கண்ணாடி தான். இந்த இந்த இந்த
கோயிலில் பூட்டி இருக்குல்ல. ராஜகா கும்பாபிஷேகமாக போகுது போல. இது என்ன கோயில் இங்கே?
எட்டுப்பட்டு.
முத்தாளம்மன் கோயிலா?
சரி சரி, உள்ள போய் போட்டு என்ன தாத்தா பண்ணி.
ஏ வேற அம்மா ஓட்டு போட்டாச்சு. மேம்பாலம் வந்துருச்சு. ருத்தினே ஓட்டு போட்டியா?
போற வேலை
நீ எல்லாம் போட முடியுமா? போடவே இல்லைன்னு
ரூபா போய் வாங்கலான்னு.
எப்படி?
அபூவாக்கு
ஓ, ஓட்டு போட்டு நேரம் அபூர்வா போகணும். எதுக்கு அபூர்வா போகணுங்கிற?
கார் ஓட்ட.
ஏன் இப்போ ஓட்டிட்டு போறது பேர் என்ன?
இது பேரு லாலி.
அட பாவி, உங்க பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. சரி இறங்குங்க, வீட்டுக்கு போலாம். ஏய் எந்திரிச்சு போய் ஓட்டு போட்டு வா. டைம் என்ன 4 ஆக போகுது.
தலை வலிக்குது.
வலிக்கும் உடனே நான் சொல்லி சொல்லி தான் வலிக்குதும்ப.
இல்லை இல்லை, தொண்டை வலிக்குது.
தெரியுதா? ஒரு வலியோட வலி ஒரு மனுஷன் பட்டாதான் தெரியும்.
ஸ்லிப்போடே இருக்கு. சரி, ஓட்டு போடுறவனா கூட்டமாக இருக்கு.
இப்ப யாருமே இல்லைங்க, ஈ ஆடுது.
நீ போட்டியா?
இந்தா போட்டாச்சு. நான் என்னோட கடமையை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த கடமை என்னன்னா சோம்பேறித்தனம்.
சரி போ. அது இப்போ சாஃப்டா, அதுக்கு பதிலாக ஏதோ சாஃப்டானா என்னமோ
லிக்கோட கொண்டு போய் அதெல்லாம் போட்டு விட்டேன், ஊத்தி விட்டானே.
வாட்டர் லெவல் அதிகமாக எடுக்குதோ. ஓட்டு போட்டோம்னே போட்டு போகிறோம். 10. பாப்பா பாப்பா அம்மா என்ன பண்ணிருக்கு பாப்பா? என்னது கண்ணாடி? அம்மா குருடி ஆயிருச்சு.
போங்கடா நாய்களா. நாய். உங்க அப்பா எனக்கு இன்னைக்கு தலைவலிக்குன்னு சொன்னதுக்கு பாத்திரமெல்லாம் நான் கழுவி தரேன் அப்படின்னு ஒரு சீனை போட்டு சோஃபால உட்காந்து நோண்ட ஆரம்பிச்சது. நான் கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் எந்திரிச்சிச்சு.
அப்பாவுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்ப துணி மடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நான் வேணா மடிச்சு தரவா அப்படின்னு நாடகம் பண்ணிட்டு செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கு.
அப்பாவுக்கு தலை வலிக்குது, என்ன பண்றது?
இப்படிதான் இருக்கு டெய்லியும்.
சளி பிடிச்சிக்கிச்சு. குடு அம்மாட்ட குடு.
எனக்கு சாதாரணமாவே வலிக்குது.
ஆமா மடிச்சு வைக்கிட்டேன்
ஏய் அதை அழுக்கு கொண்டு போய் போடு மாமா.
ஹெட்டேக் தாங்க விடவே மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் நேரம் ஸ்பெக்ஸ் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டு தான் ஸ்பெக்ஸ் போட்டிருந்தேன். அப்போயும் எனக்கு வந்து ரொம்ப ஓவர் ஹெட்டேக்காக இருக்குது. மணியும் அவருக்கும் வந்து கோல்டு ஹெட்டேக் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கு கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு நாள் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே போய் ஹாஸ்பிட்டலில் போய் என்னன்றதை நல்லா பார்த்துட்டு வரணும். நம்ம தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அத்தா எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
எந்த அஜி அடிச்சிச்சு?
பார்.
இந்த அஜி யார் எந்த அஜி அடிச்சிச்சு?
ஏய் எங்க போகக்கூடாது, இங்கிட்டு வா.
கிருகுன்னு வரப்போகுது, கிருகுன்னு வரப்போகுது, கிருகுன்னு.
என்னடா போனீங்க எவ்வளோ நேரம்?
தண்ணி கீழே ஊத்திடு, அந்த தண்ணி வேண்டாம், அது சட்டை அலசம் தண்ணி.
என்னமோ தின்னுகிட்டு இருக்காங்க.
ஏய் இங்க வாடா.
நல்ல தண்ணி ஊத்தி கழுவுடா, தண்ணி குழாயில வருதுடா.
எங்கடா போயிட்டு வர்றீங்க? என்ன விளாடா?
நைட்டுக்கு தோசை மாவுலாம் தீந்துருச்சுங்க. ஸோ வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிணைஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னனால பிணைஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இதில் இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கா அப்படியே.
ஏறா எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லி அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஆமா ஹெல்ப் பண்ண நான் விட்டு போயிருவேன்.
இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா விட்டுட்டு போயிடும், நான் தான் சீப்படணும்.
அப்பா வெளியே கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நான் போயிருவேன் அப்புறம்.
நோ அம்மா பாவம்.
தலை சுத்து.
தலை அவனுக்கு சுத்துதாமா, அவளுக்கும் சுத்துதாமா.
எனக்கு மட்டும் இந்த மாவெல்லாம் நானே சாப்பிட்டு.
ஐயோ ஐயோ சுத்திருச்சு. எப்படி சுத்துது?
எப்படி சுத்துச்சு தலை? அப்படி சுத்து.
பொய்காரி பொய்காரி பொய்காரி.
படம் சென்னை 28 எல்லாருக்குமே தெரியும்.
நினச்சிட்டியா? நான் போய் குருமா வைக்கணும்.
போதும்ல?
போதும் போதும்.
Super
super nice. இங்கே என்ன பண்ணுறான்? கலர் அடிக்கிறான்.
மேட்ச், சிஎஸ்கே மேட்ச் ஓடுது.
அங்கே ஒரு ஆள் என்ன பண்ணுது? பொட்டுக்களை திங்குது.
பொட்டுக்கெல்லாம் தின்னக்கூடாது.
சரி, நான் போய் என்ன பண்ண போகிறேன்? குருமா வைக்க போகிறேன்.
அதெல்லாம் வேணாங்க.
மீன் அடுத்து என்ன பண்ண போகிற? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நேற்று எல்லோரும் நீங்களும் ஓட்டு போட்டாச்சா என்னன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.